வணக்கம், நான் டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நான் பார்க்கக்கூடிய வீடியோ ட்ரைகிளிசரைடு, அதாவது கெட்ட கொலஸ்ட்ரால் நம்ம பாடியில் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னன்னு கேட்டால், வெள்ளை சர்க்கரை, இல்லை வெல்லம், இல்லை தேன் சிரப்பு, இல்லை ஆல்கஹால் எடுக்கிற மாதிரி இருந்தால் அதை நம்ம தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த ட்ரைகிளிசரைடை நம்ம குறைக்கணும் அப்படின்னு கேட்டால், ஒரு the Journal of American Medical Association பார்த்தோன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஒரு ஆய்வின் முடிவின்படி ஒரு ஆய்வை வெளியிடுறாங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கரையக்கூடிய நார்சத்துக்கள் நம்ம நிறைய ட்ரைகிளிசரைடு குறையும். அது மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரைகிளிச ட்ரைகிளிசரைடு குறையும் அப்படின்றாங்க. அதை குறையக்கூடிய நார்சத்துக்கள் எது எதெல்லாம் கேட்டினா, நம்ம ஆஹ், வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஓட்ஸு, சோயாபீன்ஸு, பாதாம், இந்த அஞ்சு பொருளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கெட்ட கொலஸ்ட்ரால் நம்ம பாடியில் குறையும். இந்த சேச்சுரேட்டட் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்பு நிறைந்த பொருட்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கொழுப்பு அஹ், கொழுப்பு அதிகமாச்சுன்னா அப்படின்னா நம்ம கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும். ஸோ நன்றி.